ஓம் கங் கணபதியே நமக. எல்லாம் வல்ல இறைவனை போற்றி. அனைவரும் இன்புற்றிருக்க. ரிஷபராசி நேயர்களே, தை மாத பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி 2026 தை மாத பலன்கள். ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமாக நீங்கள் இருந்தாலும் சரி, ரிஷபராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடத்துல குரு. இந்த ஒரு வருடமாக பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில், அதுக்கடுத்து பேச்சுவார்த்தையில், குழந்தைகளாக இருந்தால் அவங்களோட கல்வியில், அடிப்படை கல்வி, அடுத்து உணவு பழக்கங்கள், இது சார்ந்த தொல்லைகள், ஏதாவது நம்ம பேசுகிறத நம்ம சொந்தக்காரங்களோ இல்லை கூட பிறந்தவங்களோ குடும்பத்தில் இருக்கிறவங்களோ தப்பாக புரிஞ்சுக்கிறது, நம்ம ஒரு அர்த்தத்தில் சொல்லுவோம், அவங்க ஒரு அர்த்தத்தில் புரிஞ்சுக்கிட்டு பிரச்சனை ஏற்படுறது. அதே மாதிரி கடன் தொல்லைகள், நல்ல விஷயத்துக்காகவும் கடன் பட்டிருக்கலாம், மருத்துவ செலவுகளுக்காகவும் கடன் பட்டிருக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே இந்த ஒரு வருடமாக நீங்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஏன் அப்படின்னா அட்டமாதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு, அட்டம ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. சனி பகவானும் எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, குரு பகவானும் எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இனி கொஞ்சம் கொஞ்சமாக விலகிருச்சு. இந்த வைகாசி மாதத்துலேருந்து உங்களுக்கு பூர்ணமாக அது என்ன ஆகும் அப்படின்னா விலகிரும். அடுத்து தொழில் பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் இடத்துல ராகு இருக்கார். அப்போ பிரம்மாண்டமாக தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்காக கடன் கூட வாங்கியிருப்பீங்க. பிரம்மாண்டமான தொழிலை விரிவுபடுத்தணும், அதாவது பெருசாக செய்யணும், ஒரு சின்ன அளவில் செஞ்சுட்டு இருந்த தொழிலை நான் வந்து விரிவுபடுத்துகிறேன் அப்படிங்கிற எண்ணங்களும் உங்களுக்கு இருந்திருக்கும். கடன் வாங்கியாவது அதை நீங்கள் வந்து செஞ்சுருப்பீங்க. ஆனால் அதுக்கான லாபம் உங்களுக்கு கிடச்சிச்சா அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மன திருப்திக்கு இருந்திருக்காது. ஆனால் இந்த தை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நம்மளோட சுக்கிரனும் புதனும், அதாவது உங்களுக்குரிய லக்னாதிபதியும் சரி, இரண்டாம் அதிபதி வருமானத்துக்குரியவரும் சரி, எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்காங்க. அப்போ இந்த ஒரு மாதம், இந்த தை மாதத்தில் இதுக்கு முன்னாடி கிடைக்காத வருமானம் கூட உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். ஏற்பட்ட நஷ்டம் கூட இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய லாபத்தினால நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னா ஈடு செய்வீங்க. நம்மளுடைய சூரியன் வந்து நமக்கு 4ஆம் அதிபதி, அவரும் பாக்கியஸ்தானத்தில் தான் இருக்கார். அதே மாதிரி சுக்கிரன், புதன், செவ்வாய் வந்து பார்த்தோம் அப்படின்னா உச்சமாக இருக்காரு. அவர் வந்து ரிஷப லக்கணத்துக்கு அவ்வளவா தொல்லைகள் வந்து தரமாட்டார். மிதுன லக்கணத்துக்கு தொல்லைகள் கொடுக்குற மாதிரி ரிஷப லக்கணத்துக்கு வந்து யாரு செவ்வாய் வந்து 7க்கும் 12க்கும் உரியவருங்கிறனால விரயத்தை வேணால் கொடுப்பாரே தவிர ரொம்ப தொல்லைகளை வந்து கொடுக்க மாட்டார். ஆனால் குரு பகவான் வந்து படுத்தி எடுத்துருவார் ரிஷப லக்னத்துக்கு. ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு வரக்கூடிய தசை பார்த்தீங்கன்னா குரு தசை, அதுக்கப்புறம் சந்திர தசை, அதுக்கப்புறமா தான் செவ்வாயும் சூரியனும் வந்து கஷ்டப்படுத்துவாங்க. அதனால் நீங்கள் தை மாதத்தில் ரிஷபராசி நேயர்கள் உங்களுக்கு திருப்தியாக என்ன இருக்கும் அப்படின்னா பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியான வருமான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ நாளாக தொழிலுக்குள்ள நான் செஞ்ச முதலீடோ இல்லை என்னோடய உழைப்புக்கேற்ற வருமானமோ வரலை அப்படின்னு மன கஷ்டத்தில் இருந்தீங்க அப்படின்னா இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வருமானமாக இருக்கட்டும், தொழில் லாபமாக இருக்கட்டும், நீங்கள் பட்ட கஷ்டத்தை நிவர்த்தி செய்கிற அளவுக்கு உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். உங்களோட அதாவது எல்லா சகல சௌபாக்கியமும் பெறணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த தை மாதம் உங்களுக்கு செழிப்பாகவே இருக்கும், மன நிறைவோடவும் இருக்கும். அதனால் நீங்கள் எந்த விதமான ஒரு குழப்பத்திலையும் இருக்கிறதுக்கான அவசியம் கிடையாது. அதனால் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் அமோகமான வளர்ச்சியாகவும் அனைத்து பாக்கியங்களை பெறக்கூடிய மாதமாகவும் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. உங்களோட குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். உங்கள் குழந்தைகளோட படிப்பு விஷயமா இருக்கட்டும், இல்லை விளையாட்டில் அவங்க ஏதாவது வின் பண்ணிட்டு வரதா இருக்கட்டும், இல்லை அவங்க எடுக்கக்கூடிய மார்க்காக இருக்கட்டும், பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ரிஷப ராசியாக்காரங்களாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு இந்த தை மாதத்தில் மன மகிழ்ச்சி வந்து ஏற்படும். அடுத்து நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னா உங்களோட தாயாருடைய உடல்நிலை. உங்கள் தாயாரோட உடல்நிலையை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தாய்க்கு மருத்துவ செலவு பண்ணுற மாதிரி வரும். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டு பராமரிப்பு செலவுகள் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ உங்கள் தாயா இல்லை, ஒரு சிலருக்கு தாய் தவறி இருப்பாங்க, இல்லை வயசானவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வீடு, வண்டி, வாகன பராமரிப்பு செலவுகள் வரும். இல்லை தாயார் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட உடல்நிலைக்கு மருத்துவ செலவு செய்கிற மாதிரி, ரொம்ப இல்லை என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ஜோரம், காய்ச்சல், சளி இந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு மருத்துவ செலவு ஏற்படுத்துகிற மாதிரி ஏற்படும் தை மாதம். உங்கள் தாயார் இருந்தால் அவங்களோட உடல்நிலையில் கவனம் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு மருத்துவ செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பராமரிப்பு வேலை, இல்லை வண்டி வாகனத்தை பராமரிப்பு வேலை, இந்த மாதிரி செலவுகள் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு பெருமைகளும் கௌரவங்களும் கிடைக்கும். அதில் வந்து எந்த விதமான குழப்பங்களும் இல்லை. அதே மாதிரி நீங்களுமே வந்து கொஞ்சம் மன தைரியமாக புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. ஏன்னா நம்ம லக்னாதிபதி வந்து 9ஆம் இடத்துல இருக்காரு அப்படிங்கிறனால பாக்கியஸ்தானத்தில் 2ஆம் அதிபதியோடு சேர்ந்து இருக்காரு அப்படிங்கும்போது உங்கள் மன பார்த்தீங்கன்னா மன தைரியம் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு உற்சாகத்தோட தை மாதத்தில் செயல்படுவீங்க. நன்றி ரிஷபராசி நேயர்களே.